Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே அவசியம் பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு முடிக்கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியில கை வச்சா வேரோட கலண்டுட்டு வருதா? ஆரம்பத்தில் எனக்கு நல்லா லாங்காக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா எலிவால் மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. எலிவால் மாதிரி ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடிய முடியை கூட ரொம்ப நீளமாகவும் நல்லா அடர்த்தியாகவும் மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 30 நாள் மட்டும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. உங்களோட முடியோட அடர்த்தியும் அதிகமாகிடும், நீளமும் அதிகமாகிடும், நியூ க்ரோத் நிறைய இருக்கும். கொட்டி போன இடத்துல புதுசாகவும் நிறைய முடி முளைச்சிருக்கும். 30 நாளில் இந்த மேஜிக் நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. இந்த ஹேர் ஆயிலை ஒரு 30 நாள் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா போதுங்க, முடி கொட்டுற பிரச்சனை ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆகிடும். கொட்டின இடத்துலையுமே உங்களுக்கு புதுசாக முடி முளைக்கும். முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் மாறும். முக்கியமாக பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இருக்காதுங்க. இளநர பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். இன்னொரு விஷயம், முடி நல்லா ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை வீட்லேயே எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்போஸ் உங்களால் இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு இந்த ஹேர் ஆயிலை நாங்கள் அனுப்பி வைப்போங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான மூலிகைகள் எல்லாமே நாங்களாக நேரடியாக போய் மூலிகைகளை கலெக்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணி உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த ஹேர் ஆயில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கொண்ட மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 விதமான மூலிகைகள் எடுத்திருக்கேன். நான் அப்படி என்னென்ன மூலிகைகள் எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இவ்வளோ மூலிகை சேர்க்கறதுனால நமக்கு சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா, அதாவது கோல்டு பிடிக்குமா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய டவுட் உங்களுக்கு வரும். சைனஸ் ப்ராப்ளம், தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க, ப்ரெஷர், சுகர் இருக்கவங்க எல்லாருமே இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணலாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. முக்கியமாக கோல்டு பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் 6 விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மூலிகை எல்லாத்தையுமே நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறாங்க. ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் பெஸ்ட்டுங்க. அலுமினியமோ சில்வர் பாத்திரமோ எடுக்காதீங்க. இரும்பு கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 300 மில்லி நான் எடுத்துருக்கேங்க. இப்போ கடாய் ஃபுல்லாகவே நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சூடான கடாயில் நான் எடுத்து வச்சுருக்க எண்ணெயை ஊற்றிக்கிறேங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மூலிகைகளை சேர்க்கணும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா 200 மில்லி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக இந்த அளவு எண்ணெயும் இந்த அளவு மூலிகையும் எடுத்துருக்கேங்க. இதுவே ஹேர் ஆயில் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் மூலிகைகளை சேர்த்துக்கலாங்க. நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நொச்சி, துளசி, கற்பூரவள்ளி, வெற்றிலை, தும்பைப்பூ, முக்கியமாக தும்பைப்பூ வந்து சேர்த்துருக்கோங்க. கிராமப்புறங்கள்லாம் சளி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தும்பைப்பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட்டு உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக மாறணும் அப்படிங்கிறதுக்காக ஆவாரம் பூவும் கற்றாழையும் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், சீத்தாப்பழம் இருக்கு இல்லையா, அதோட இலைகளையும் பூக்களையும் இதில் சேர்த்துருக்கோங்க. நல்லா நுனி இலையாக இருக்கும் இல்லையா, கொழுந்து இலை, அதையும் பூக்களையும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் முடிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குங்க. இதை பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நம்ம காய்ச்சணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா மூலிகை எல்லாமே நமக்கு கருகி போயிடுங்க. ஸோ நம்ம ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது சிம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃபுல்லாகவே ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா நமக்கு ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம 300 மில்லி எண்ணெய் வந்து ஊற்றினோம். இப்போ அது எல்லாமே நல்லா சுண்டி நமக்கு 200 மில்லியாக கிடச்சிருக்குங்க. நம்ம ரெடி பண்ண அந்த மூலிகை எல்லாமே சூப்பராகவே பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. 20 நிமிஷத்தில் இந்த மாதிரி வரது தான் கரெக்டான பதம்னு சொல்லுவாங்க. நான் இப்போ இந்த எண்ணெயை ஒரு 8 மணி நேரம் அப்படியே நல்லா ஆற விட்டு நான் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க, நல்லா காட்டன் துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. போட்டுட்டு துணியை வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணும்போது கொஞ்சம் கூட அந்த கசடு துளி தூசு கூட நமக்கு வரவே வராதுங்க. அவ்வளோ பியூராக இருக்கும் எண்ணெய். அதோட கலரையுமே நம்ம கரெக்டாக பார்க்க முடியும். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். கைகளை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கனாவே எண்ணெய் தனியாக நமக்கு வந்துருங்க. அந்த கசடு தனியாக வந்துடும். இந்த கசடு வேஸ்ட்டுன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் பேக் வந்து நம்ம போடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே பார்த்திங்கன்னா தலைமுடியை நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர வைக்கக்கூடிய சூப்பரான ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதில் 29 விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. பொடுகு பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக பொடுதலை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இளநர பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரும்புலா பழமும் அதோட இலையும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி 29 விதமான மூலிகைக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுமே நம்மளோட முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது சில்வர் கண்டெய்னர்லேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு பவுலில் மேல் வரைக்கும் 300 மில்லி நான் எண்ணெய் ஊற்றினேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 200 மில்லியாக நல்லா சுண்டி கிடச்சிருக்குங்க. இதோட வாசனை பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகலாம், ஆஃபீஸ்க்கு போகலாம், ஊருக்கு போகலாம், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் உங்களுக்கு வராது. இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இந்த ஹேர் ஆயில் உங்களால் ரெடி பண்ண முடியல, எங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்ட கஸ்டமருக்காக தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். உங்களுக்கும் இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஹேர் ஆயில் வந்து பியூரான கோகோனட் ஆயில் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கெட்டு போகாது. சப்போஸ் இதில் உங்களுக்கு பொடுகு தொந்தரவு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஹேர் ஆயிலில் மூலிகை மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போயிடுமோ அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இதில் ஒரு 2-3 மிளகு மட்டும் சேர்த்துக்கலாங்க. மிளகு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை கெட்டு போகாமல் பாதுகாக்குங்க. கடையில் விற்கிற எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்க்கு கெமிக்கல் வந்து கலப்பாங்கங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலான ப்ரிசர்வேட்டிவ் மிளகு வந்து சேர்க்குறோங்க. இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது கையில் செம்ம வாசனை வந்துச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கசடுன்னு சொல்லி வச்சுருக்கோம் இல்லையா, அதை குப்பையில் மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க.
நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கசடை எடுத்து தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மூலிகை எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இறங்கியிருக்காதுங்க. அதில் இருக்கக்கூடிய மூலிகையோட அந்த சத்துக்களுமே நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹேர் பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு மேலே வந்து ஒரு துண்டு கட்டிக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சீகக்காய் வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ஹேர் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையோடையும் இருக்குங்க. இந்த வாசனை பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்கள் முடியில இருக்கும். இந்த ஹேர் ஆயிலை ஒரு 30 நாள் கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுங்க, எலிவால் மாதிரி இருக்கக்கூடிய உங்கள் முடியை அப்படியே நல்லா கட்டையாகவும் நீளமாகவும் மாற்றிடலாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். சீகக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பாட்டிமார்கள் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போலாம் பார்த்திங்கன்னா நம்ம சீகக்காய்க்கு போகிறதே இல்லைங்க. ஆனால் சீகக்காய் தாங்க நம்ம தலைமுடிக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஷாம்பில் பார்த்திங்கன்னா நுர வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் கலந்துருக்காங்க. பட் சீகக்காயில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஹெர்பல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். முடி பார்த்திங்கன்னா நல்லா கட்டாகி கட்டாகி கீழே கொட்டாதுங்க. வீக்காக இருந்தால் மட்டும்தான் கட்டாகி கட்டாகி கீழே கொட்டும். முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சீகக்காய் பொடியை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை சீகக்காயாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. முடி நல்லா சூப்பராக ஷைனிங்காக இருக்குங்க. இந்த சீகக்காய் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 24 விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. அதுவும் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஷாம்பில் நுர வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் கலக்குறாங்க. நம்ம சீகக்காயில் நுர வரணும் அப்படிங்கிறதுக்காக நேச்சுரலான நுரக்கொட்டை, அதாவது பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்து வச்சிங்கனாவே உங்களுக்கு நுர வர ஆரம்பிக்கும். அதை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஹேர் ஆயில் சீகக்காய் மட்டும் இல்லைங்க, நலுங்கு பொடி, அதாவது குளியல் பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நலுங்கு மாவும் இருக்குங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸ், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாகவே வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நெக்ஸ்ட்டு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரெட் ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் சரி பண்ணி நம்மளோட முடிய வளர்ச்சியை தூண்டும். இந்த ரெட் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா உங்களோட முடி வளர்ச்சியை ரொம்ப அதிகமாக கொண்டு வரும். அதாவது நல்ல வேகமாக வளர வைக்குங்க. இதுக்காக நான் எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வேம்பழம் பட்டை தாங்க எடுத்திருக்கேன். இந்த வேம்பழம் பட்டை பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் எல்லா ஊர்லேயுமே கிடைக்குங்க. ஆனால் இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்மளோட கையில் தாங்க இருக்குது. இப்போது இந்த வேம்பழம் பட்டை ஒரிஜினலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெயில் போட்டிங்கன்னா இதோட கலர் சேஞ்ச் ஆகுங்க. ஆனால் இந்த வேம்பழம் பட்டையை தண்ணியில் எடுத்து போட்டிங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகவே ஆகாதுங்க. அதாவது எண்ணெயில் போடும்போது அது கலர் வந்து பிங்க் கலராக மாறுங்க. இதுவே தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அந்த கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது, அப்படியே இருக்குங்க. இதை வச்சு இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனையை ஸ்டாப் பண்ணும். அதே சமயம் கொட்டின இடத்துலையும் புதுசாக முடி முளைக்கும். முக்கியமாக முடியை நல்லா நீளமாக வளர வைக்கும், ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்குங்க.
நான் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி 7 days சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அதை பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பரான ரிசல்ட் இருக்குது, 3 நாளில் எனக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடுச்சு, அதே சமயம் எனக்கு முடியும் நல்லா நீளமாக வளருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்களே செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே, பொடுகு தொந்தரவு, இளநர பிரச்சனை, முடி ஹேர் ஃபால் பிரச்சனை, கட்டாகி கட்டாகி கீழே கொட்டுறது, ஷார்ட் ஹேர் பிரச்சனை, முடி வந்து சொரசொரப்பாக இருக்கிறது, ஷைனிங்காக இல்லாமல் இருக்கிறது, சில்கியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் எனக்கு முடி நீளமாக வளர்ந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறவங்க இந்த ரெட் ஹேர் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம் தாங்க. இப்போ இந்த ஹேர் ஆயிலை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த ஹேர் ஆயிலை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டைரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க. இந்த ஹேர் ஆயிலை ஒவ்வொரு முறையும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. அதாவது லைட்டாக மட்டும் ஹீட் பண்ணிங்கன்னா போதும். நார்மலான பவுலில் ஹீட் பண்ணாமல் ஒரு தேங்காய் சிரடு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காயில் பார்த்திங்கன்னா முடிக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குங்க. அதோட சிரடுலுமே இருக்குங்க. அந்த தேங்காய் குச்சி, அதாவது கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த ஹேர் ஆயிலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஹீட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்குள்ளே ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு சத்து இருக்குங்க அதுலேயுமே. ஸோ அதனால தான் கொட்டாங்குச்சியில் ஊற்றி ஹீட் பண்ணுறோம். லைட்டாக ஹீட் பண்ணிங்கன்னா போதும், கொதிக்க கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக ஹீட் பண்ணிங்கனாவே போதுங்க. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எண்ணெயோடு இறங்கிரும். நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயிலை ஆல்ரெடி நம்ம காய்ச்சி யூஸ் பண்ணுறதுனால அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஹீட் பண்ணவும் தேவையில்லை, வேறு எண்ணெயோட மிக்ஸ் பண்ணவும் தேவையில்லை. கரெக்டான ரேஷியோவில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுனால நீங்கள் அப்படியே அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் மண்டையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவுமே முடி மட்டும் மேலே மட்டும் அப்ளை பண்ணாமல் நம்ம ஸ்கேல்ஃப்லேயுமே அப்ளை பண்ணோம் அப்படின்னா முடியோட வேர்கள் அதை உறிஞ்சி நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க நமக்கு. இந்த வேம்பாலம்பட்டை ஆயில் பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனுங்க. உங்களுக்கு முடி நல்லா நீளமாக வளரணும்னா தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நுடி முடியிலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மண்டையில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு இல்லைங்க, முடி மேலேயுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா முடி நல்லா ஷைனிங்காகவும் மாறுங்க. இதில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே நமக்கு வராதுங்க. ஹெர்பல் ஹேர் ஆயிலில் கூட நமக்கு அந்த மூலிகையோட ஃப்ளேவர் இருக்குங்க. பட் இதில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே உங்களுக்கு வராதுங்க. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒன் டைம் நீங்கள் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை நம்ம ஹீட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுனால இது சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கும். இன்னொரு விஷயம், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 4-5 மிளகை வந்து உள்ளே போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எலிவால் மாதிரி இருக்கக்கூடிய முடியை நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் மாற்றுறதுக்கு நான் சொன்ன இந்த ஹேர் ஆயில் ஹேர் பேக் விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீட்டிலே ரெடி பண்ண முடியும்னா நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். நம்மளோட கஸ்டமர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாங்கங்க.
அந்த மெசேஜையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ஹேர் ஆயில் தாங்க நானும் ஆரம்பத்துலேருந்து யூஸ் பண்ணுறேன். ஆரம்பத்தில் இருந்த என் முடிக்கும் இப்போ இருக்கக்கூடிய என்னோட முடிக்கும் பிஃபோர் ஆஃப்டர் பிக்சரை நான் ஆட் பண்ணியிருந்தேங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ஷாக் ஆயிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.